3 மாசம் படிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ள இப்ப என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? பிரச்சனை இல்லாம இருக்குதுன்னா உங்களுக்குலாம் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனை பிஜேபியில பிரச்சனை இல்லாம இருக்கு, அது பிரச்சனை உண்டாக்கலன்னு.
யார பிரச்சனைங்கிறீங்க பாஜக?
பிரச்சனை இல்லையே, ஒரு பிரச்சனை இல்லையே.
annamalai இருக்கும்போது பிரச்சனை இருந்தது, annamalai இல்லாத போது பிரச்சனை இல்லைன்றீங்க.
என்னப்பா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
annamalai இருக்கும்போது பிரச்சனைகள் இருந்தது.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. நீங்களா ஏதாவது பிரச்சனை உண்டாக்குறீங்க. நீங்க வேற பிரச்சனை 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 உண்டாக்கி விட்டுற போறீங்க.
கமல்ஹாசனும் அமெரிக்கால ஏஐ சார்பா படிக்க போயிருக்காரு.
சரி
கமல்ஹாசன் வந்து அரசியலுக்கு வரும்போது பார்ட் டைமா வராரு அப்படின்னு சொல்லி பாஜக விமர்சிச்சு, இப்ப annamalai வந்து இந்த மாதிரி பார்ட் டைமா பண்றது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி. இல்லை, பார்ட் டைம் இல்லை, அவர் ஃபுல் டைமாக தானே பணியாற்றி கொண்டு இருந்தார். ஃபுல் டைமாக பணியாற்றி கொண்டிருந்தவர் இன்னைக்கு படிக்க போயிருக்கிறார், அவ்வளவுதான். 3 மாதம் படிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ளே இப்போ என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? பிரச்சனை இல்லாமல் இருக்குதுன்னா இப்போ உங்களுக்குலாம் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனை பிஜேபியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு, அது பிரச்சனை உண்டாக்கலன்னு.
யார பிரச்சனைங்கிறீங்க பாஜக?
பிரச்சனை இல்லையே, ஒரு பிரச்சனை இல்லையே.
annamalai இருக்கும்போது பிரச்சனை இருந்தது, annamalai இல்லாத போது பிரச்சனை இல்லைன்றீங்க.
என்னப்பா?
annamalai இருக்கும்போது பிரச்சனைகள் இருந்தது.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. நீங்களா ஏதாவது பிரச்சனை உண்டாக்குறீங்க. பாஜக என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு பிரச்சனை இல்லை. ஆக
ஒருத்தர் மண்டல தலைவர் நீக்கப்பட்டிருக்காரு, வீடியோ வெளியிட்டது நாங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது உட்கட்சி இல்லை, அது உட்கட்சி ரீதியாக பல திட்டங்கள் இருக்கலாம். அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. ஒட்டுமொத்தமாக நல்ல நிகழ்ச்சி நடக்குது. இப்போ நீங்கள் வேற பிரச்சனை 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 உண்டாக்கி விட்டுற போறீங்க. அதனால ஒரே ஒரு விஷயம், இந்த ஜிஎஸ்டி பற்றி ஒரு தவறான கருத்து நிலவுகிறது. இதற்கு முன்னால் வேட்டுக்கு மேலே ஒரு எக்ஸைஸ் டியூட்டி, அந்த எக்ஸைஸ் டியூட்டிக்கு மேலே வேட்டு, இதெல்லாம் பார்த்து டேக்ஸுக்கு டேக்ஸ் போட்டு இதே பண்ணுக்கு வந்து 12.5% கட்டி கொண்டிருந்தாங்க. அப்புறம் 5% ஆச்சு. ஆக அதிகப்படியான வரியை குறைத்திருக்கிறது ஜிஎஸ்டி என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்கிறோம். அதைத்தான் நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புகிறோம். அதனால் நீங்கள் சந்தோஷம் தம்பிங்களா, போதும் போதும் போதும்.
நடிகர் விஜய் தவறான பாதையில போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, நடிகை விஜய் தவறான பாதைன்னு சொல்லலை. அவர் வந்து ஒரு பொதுவான பாதையில் போனால் நல்லா இருக்கும் அப்படின்றதான். ஒத்தை சாயம் பூசிக்கொண்டு அதில் போக ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து.
பெரிய நிகழ்ச்சிகள் வந்து தமிழகத்துல பெரிய நிகழ்ச்சிகள் வேண்டாம் என்ற மாதிரி கோரிக்கை விடுக்கப்பட்டது.
கோரிக்கை இல்லை, அதாவது பெரிய நிகழ்ச்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். நம்மளோட உறுப்பினர் சேர்க்கையிலையும் சேவை நிகழ்ச்சிகளிலும் கவனம் செலுத்தணும்.
எங்க இருந்து? தலைமையில இருந்து.
ஆமாம், மேலேருந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இந்த 2 மாதங்கள் முழுவதுமாக உறுப்பினர் சேர்க்கையிலையும் சேவை நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம்.
மேடம், ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம்
அதனால எல்லாருமே அடிமட்டத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கையில நாங்கள் கவனம் செலுத்தி வருகிறோம்.
முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பல்வேறு அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க.
அதாவது திடீர்னு ஒரு வதந்தி. தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுருவார், முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு என்ற பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமாக இன்னைக்கு இருக்காது அப்படின்னு. ஏன்னா அவங்க பகுத்தறிவாதிகள், பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமா பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதனால் எல்லாரும் சொன்னாங்க, ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன், நான் அதுக்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தாலும் எனக்கு நல்லா தெரியும் நிச்சயமாக நாள் நல்ல நாள் இல்லை, அதனால் அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா பகுத்தறிவாதிகள், அவங்க பகுத்தறிவாதிகள். இந்த நான் நின்று சேலஞ்ச் பண்ணுறேன், ஒருவேளை உதயநிதி துணை முதலமைச்சராக பதவியேற்றா அன்னைக்கு முகூர்த்த நாளாக இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமாக இருக்காது, அவங்களுக்கு முகூர்த்த நாளாக தான் இருக்கும். ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார்கள். இன்னொன்று, எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான். ஆனால் அவரையே வைத்து துணை முதலமைச்சராக வரணும்னு சொல்ல வச்சாச்சு. அண்ணன் பழனி மாணிக்கத்துக்கு விருது கொடுத்து ஆக இன்னொரு விருதை வாங்குற மாதிரி. ஆக அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா அதுதான் அது. இன்னைக்கு வந்து இதுதான் நாங்கள் வாரிசு அரசியல்னு சொல்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரை, நீங்கள் எப்படி நாவலர் நெடுஞ்செழியனை சுட்டி காண்பித்து விட்டு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் அந்த நிலையை எடுத்தாரோ, அதாவது அவங்க சொல்றாங்க, அண்ணன் ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, 25வது வருஷம் ஆட்சி நாம கொண்டாடும் பொழுது நம்ம ஆட்சியில் இருந்தோம், 50வது வருஷம் கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில் இருந்தோம், 75வது வருஷம் கொண்டாடும் போது ஆட்சியில் இருந்தோம், 25வது வருஷம் ஆட்சியில் நடக்கும்போதும் கலைஞர், அப்புறம் 50வது வருஷம் ஆட்சி அவங்க பவள விழா பொன் விழா கொண்டாடும் போதும் கலைஞர், 75வது விழா பவள விழா கொண்டாடும் போது ஸ்டாலின், 100வது விழா கொண்டாடும் போது உதயநிதி, அப்புறம் 125வது விழா கொண்டாடும் போது உதயநிதியின் மகன். பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். கலைஞர் குடும்பம் பிழைத்து கொண்டே இருக்கும். இதுதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.